இளம் மௌலவிகள் இளம் மௌலவிகள் சில பேர், நாங்கள் தளபதிக்காக முன் வந்திருக்கிறோம், தளபதிக்காக எதையும் செய்வோம், தளபதிக்கு நேர்ந்த விஷயம் என்றெல்லாம் சொல்லி ஆதங்கப்படுகிற, வருத்தப்படுகிற சமயங்களில் சிலாகித்துக் கொள்ளுகிற இளம் மௌலவிகளே, நீங்கள் என்ன கிதாபுகள் ஓதிவிட்டு வந்தீர்கள்? எதை பார்த்து விட்டு வந்தீர்கள்? தளபதி உங்களுக்கு யார்? நீங்கள் ஓதிய கிதாபுகளில் தளபதிகள் என்று யாரையெல்லாம் நீங்கள் ஓதி இருக்கிறீர்கள்? ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கான அவமானம் அல்லவா இது? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மிக மோசமான நடிகர்களையும் நடிகைகளையும், நான் ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு மாத்திரம் பேசவில்லை, ஒட்டுமொத்தமாக திரையுலகத்தினுடைய எழுதி கொடுப்பதை பேசுகிற, வசனம் பேசுகிற, நடித்து காட்டுகிற, உடல் மொழியில் தங்களின் ஊதியத்தை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை நீங்கள் வாருங்கள், எங்களுக்கு வாழ்வுக்கு வழிகாட்டுங்கள், எங்கள் நாட்டுக்கு வழிகாட்டுங்கள் என்று கூப்பிடுவது மிகப்பெரிய அபாயம். அந்த அபாயத்தில் தமிழ்நாடு இன்றைக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட உயிரினங்களை உயிர்களை இழந்திருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் மீண்டும் மீண்டும் பழைய பல்லவி பாடுவதாய் நீங்கள் நினைக்க வேண்டாம். யதார்த்தத்தை சொல்லுகிறோம். சினிமா தொடர்ந்து சீரழிக்கிறது, சீரழித்து கொண்டே இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் நடிகர் நடிகைகளுக்கு பின்னால் ரசிக்கிறோம் என்கிற பெயரில் வாழ்க்கையையே தொலைத்து கொண்டிருப்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.